இங்க தங்க சுரங்கத்துல வேலை பாக்குறவங்களுக்கு சம்பளமா பணத்தை கொடுக்காம அதுக்கு பதிலா தங்கத்தை தான் சம்பளமா தராங்க. அப்படி சம்பளம் வாங்குறவங்க ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துட்டு வந்து கியூல நிக்க சொல்றாங்க. அப்புறமா டெய்லியும் அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அதுக்கேத்த மாதிரி தங்கத்தை அளந்து அந்த பாட்டில போட்டு கொடுக்குறாங்க. இவங்க எல்லாரும் கண்ணு முன்னாடி தங்கத்தை அளந்து கொடுக்கறனால இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்துல அடுத்த நாள் அவங்க அதிகமா வேலை செஞ்சு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் தங்கத்தை சம்பளமா வாங்குறப்ப கூட பாருங்க, அங்க ஒருத்தர் அந்த கிணத்துல ஏதாவது இருக்கான்னு தொட்டு பார்த்து தடவிக்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க ஒருத்தர் வந்து எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா, ஆனா எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த வேலையில எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்த மேனேஜர், உன் பார்த்த வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, சரி பரவாயில்ல, நீ ஃபர்ஸ்ட் தங்கத்தை பிரிச்சு காட்டு, நான் அப்புறம் உனக்கு வேலை தரேன் அப்படின்னு சொல்றாரு. நார்மலா அந்த ஆத்துல இருக்க மண்ணை எடுத்து மிஷின்ல போட்டாதான் தங்கத்தை பிரிக்க முடியும். ஆனா இது பண்றதுக்கே ஒரு நாள் ஆயிரும். இப்ப இவரு மாதிரியே வேலை கேட்டு இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதே டாஸ்க் தான் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே அதுல இருக்க தங்கத்தை மண்ணுல இருந்து ஒன்னொன்னா கையில எடுத்து பிரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவரு அதை ஒரு கிண்ணத்துல போட்டு அது மேல கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை ஊத்தி அந்த கிண்ணத்தை சொல்றாரு. இதை பார்த்த மேனேஜர் என்னடா இவரு பண்றாரு அப்படின்னு சொல்லி ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு. பார்த்தா கொஞ்ச நேரத்துல தங்கம் தனியா மண்ணு தனியா பிரிஞ்சிருது. அந்த தங்கத்தை எடுத்து மேனேஜர் செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அது சுத்தமான தங்கம். அதை பார்த்த மேனேஜர் ஷாக் ஆயிடுறாரு. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கனாலே பண்ண முடியாததை இந்த பையன் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த நபர் இங்க தங்கத்தை தேடி வரல, இங்க வேலைக்கு வந்து காணாம போன அவங்க அண்ணனை தேடி வந்திருக்காருன்னு.